காசு பணம் தான் வாழ்க்கை, காசு பணம் தான் வாழ்க்கை. உலகத்துல தெரிகிற மேலோட்டமான மகிழ்ச்சி தான் நிம்மதி என்று நாம் நப்பாசை கொண்டு நாம் யூகித்துக் கொண்டு வாழுகின்ற வாழ்க்கை யதார்த்தமான வாழ்க்கை அல்ல. நாம் பார்க்கிற காட்சி எல்லாம் இன்று மாயை, பிரம்மை. அதாவது இது உண்மையான காட்சிகள் அல்ல. உண்மையில என்னுடைய வாழ்க்கையில் இவர் ஹீரோ என்று பார்க்கிற பல சிறு இளைஞர்கள் ஒருவரை திரையில பார்த்து இவர் தான் நம்மளோட ஹீரோன்னு முடிவெடுக்கிறார். ஆனால் அவன் தற்கொலையில போய் செத்து போறான். இவரை போல லவ் பண்ணணும்னு யோசிக்கிறார். அவர் எப்படி ரொமான்ஸ், எப்படி லவ் பார்க்கிறாங்க, நவுபில்லா பாவம். ஆனா பார்த்துட்டு நான் இதை போல லவ் பண்ணணும், நான் இப்படி வாழணும்னு நினைக்கிறார். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு டிவோர்ஸ் ஆகி ரெண்டு பேரும் தன்னைத்தான் என்ன பேசிக்கொண்டு திட்டிக் கொண்டு சோசியல் மீடியாவிலே வலம் வந்து கொண்டிருப்பார்கள் கேவலம் கெட்ட வாழ்க்கையாக. ஆனா இவருக்கு தெரியாது அவங்களுடைய வாழ்க்கை எல்லாம் உண்மையான லைஃப் வேற, திரையில தெரிகிற லைஃப் வேற என்பது தெரியாது. ஏன்னா அது பழக்கப்பட்டு விட்டது. சில பொழுது திரையில் தெரிகின்ற, சினிமாவில் தெரிகின்ற காட்சிகளை பார்த்து கண்ணீர் வடிக்கிற குடும்பங்கள் இருக்கின்றன. சில தாய்மார்கள் அது கதை என்று கூட தெரியாமல் அதுக்குள்ள போய் உள்ள போய் தன் உள்ளத்தையும் உடலையும் சிந்தனையும் கொடுத்து அப்படி அதுல வாழ்ந்து கொண்டிருக்கிற பல தாய்மார்கள். நவுபில்லா, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. அப்ப என்ன வாழ்க்கை என்றால் நாம் உலகத்துல பார்க்கிற காட்சி இருக்குது. ஒருத்தர்ட்ட ஒரு இப்ப கிரிக்கெட் விளையாட்டு போகுது. நான் இதை வெளிப்படையா உங்களுக்கு தெரியறதுக்காக தான் நான் சொல்றேன். கிரிக்கெட் விளையாட்டு போகுது. இந்த பிளேயரை பத்தி கேட்கும்போது அவர் அந்த ஊரு இந்த பிறந்தார், இத்தனை அடிச்சார், அப்படி இப்படி நிறைய வரலாறு சொல்றாரு. ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய லேசான கேள்வி, ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய கணவன் பேர் ரெண்டு கேட்டா மேலே கீழே முடிக்கிறார். வயசு 39. நவுபில்லா. ஆயிஷா நாய் யாருன்னா தெரியாது, ஹதிஜா நாய் யாருன்னா தெரியாது, உம்மு சலமா தெரியாது, உம்மு சுலைம் தெரியாது, ஹப்ஸா தெரியாது, ரலியல்லாஹு அன்ஹுன்ன அஜ்மஈன்.